It's about சினிமால எந்த எப்படிலாம் நினச்சி பார்க்க போற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா Manjari, Raanav, Deepak உள்ள என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து அருணை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, Vishal எல்லாருமே. ஏன்னா இப்போ அருண் மட்டும் தான் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இல்லை கண்டஸ்டன்ஸில். ஸோ அவர் வருவாரா அப்படிங்கிறதும் இப்போ வரையும் எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா Manjari வந்து வெளியே போயிட்டு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி செம்ம ஹாப்பியாக வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்கே போனாலும் வந்து ரொம்ப சூப்பராக ரெகனைஸ் பண்ணுறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இந்த வீட்டுக்குள்ளே வந்து இப்போது நான் எதுவுமே பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா பட் அவங்க எப்பயுமே வந்து வெளியே அவங்க கேங்குள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயம் வந்து அவங்க இப்போ பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம நாலு பேருக்கும் ஒரு கேங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சோஃபா கேங் அப்படின்னு நம்மளுக்கு பேர் வச்சுருக்காங்க. கோவா கேங் மாதிரி நம்மளுக்கு சோஃபா கேங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேம் வெளியே இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து முத்து கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தது பார்க்க முடிஞ்சது, முத்து ஜாக்லின் கிட்ட. ஸோ அதுக்கப்புறமா வந்து இன்னொரு விஷயம் நடந்தது. என்ன அப்படின்னா, இப்போது Tharshika வந்து பார்த்திங்கன்னா Vishal ஓட விஷயத்தை வந்து கிளியர் பண்ணுறதுக்காக தான் உள்ள அவங்க நிறைய விஷயங்கள் வந்த உடனே பண்ணது பார்த்துருந்தோம். ஸோ இப்போ வந்து Tharshika வந்து அதை கிளாரிஃபை பண்ணுறாங்க. ஸோ நான் ராணவா நீ வரணுன்றதுக்காக தான் ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ நான் வந்து இங்கே உள்ளே சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து வெளியே கன்வே ஆச்சா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆ கன்வே ஆச்சு, எல்லாமே கன்வே ஆச்சு, எங்கள் அம்மாலாம் பார்த்து சொன்னாங்க, நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, நீங்கள் சொல்ல வந்த விஷயம் கன்வே ஆச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் Manjari வந்து கேட்டாங்க. அப்போ Manjari கிட்டே சொல்லும் போது Tharshika வந்து சொன்ன ஒரு விஷயம் வந்து, எனக்கு வெளியே வந்து ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. ஸோ நான் மட்டும்தான் தப்பு பண்ணேன், நான் தான் காரணம், எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் அப்படிங்கும் போது வந்து இந்த இடத்துல ரெண்டு பேர் சைடும் தப்பு இருக்குது அப்படிங்கிறத வந்து யாருமே வந்து சொல்லலை. ஸோ இங்கே வந்து இப்போவாவது கன்வே ஆச்சா, ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிற அந்த விஷயம் வந்து வெளியே போச்சா போச்சா அப்படிங்கிற மாதிரி வந்து Tharshika வந்து கேட்டுருந்தாங்க. ஸோ வெளியே போச்சு, பட் நான் ஒரு அட்வைஸ் பண்ணுறேன். ஸோ நீ இப்போ வந்து வெளியே போச்சா போச்சான்னு கேட்குறல்ல, நீ அதை கேட்காத, நீ வெளியே நீ சொன்ன விஷயம் புரியறவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், புரியாதவங்களுக்கு நீ எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து Manjari சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து இப்போ லைவ்ல நடந்தது. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நெக்ஸ்ட் பண்ணப்படி வைக்க போகிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.